சமகாலத்தின் வழியாக இன்றைக்கும் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு உரையாடப்படுவதற்கு பல்வேறு விடயங்கள் காணப்படுகின்றன. நவீன பிரபாகரன்களோடு போராடுகின்றோம், திருகோணமலையில் சரத் வீரசேகர காட்டம். தமிழீழ விடுதலை புலிகளுடைய நடத்தை குறித்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம். இந்த விடயங்களைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆனால் முக்கியமான காலத்துடைய தேவை அறிந்து உரையாடப்பட வேண்டிய விடயங்களாக இவை காணப்படுகின்றன. சமகாலத்திலே நாங்கள் தரவுகளோடு எடுத்து வருகின்ற சில விடயங்கள், இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற இன மதம் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது பௌத்தத்தினுடைய பெயரால் மேற்கொள்ளப்படுகின்ற புரையோடி போன இனவாத சிந்தனைகளை களைவதை அடிப்படையாக வைத்து அல்லது அவற்றை சுட்டி காட்டுவதை அடிப்படையாக வைத்துத்தான் சமகாலத்திலே சில நிகழ்ச்சிகளை நாங்கள் படைத்து வருகிறோம் அண்மைய நாட்களாக. இது இனவாதமோ மதவாதமோ அல்ல என்கிற விடயத்தை இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பின்னணியிலே திருகோணமலை விவகாரத்தை அடிப்படையாக வைத்து தெற்கினுடைய இனவாத தலைவர்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே மதவாத இனவாத கருத்துக்களை புரையோடி போயிருக்கின்ற விடயங்களை மீளவும் பரப்புவதற்கான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதற்கு கடந்த சில தினங்கள் சாட்சிகளாக மாறியிருக்கின்றன. நேற்றைய தினம் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட திருகோணமலை கடற்கரை புத்தர் சிலை விவகாரம் அந்த விடயம் தொடர்பாக இன்றைக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனோடு ஒட்டியதாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவருடைய நடத்தை தொடர்பாகவும் செயற்பாடுகள் தொடர்பாகவும் அவர் குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பின்னணியிலே நேற்றைய தினம் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த திருகோணமலை கடற்கரை வீதியிலே புத்தர் சிலை விவகாரம், அந்த வைக்கப்பட்ட புத்தர் சிலை விவகாரம் என்பது திருகோணமலை நீதவான் நீதிமன்ற வளாகத்தை ஒரு அரசியல் பரபரப்பிற்கு உட்படுத்திய ஒரு நிகழ்வாக பலராலும் பார்க்கப்படுகிறது. அங்கே வந்திருந்த, அதாவது கசப்ப தேரருக்கு சாதகமாக இன்னும் அங்கே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றவர்களுக்கு சாதகமாக அங்கே பலர் வந்திருந்தார்கள். அவற்றிலே மிக முக்கியமான சில கருத்துக்களும் பரிமாறப்பட்டிருக்கின்றன. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர் ஒரு கருத்தை வெளிப்படுத்த இருக்கிறார். அதாவது நவீன பிரபாகரன்களோடு நாங்கள் போராட வேண்டி இருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
2004 මේ තිරුකුණාමලය නගරයේ මේ බුදු පිළිමය ආරක්ෂා කරගන්න අපිට පුළුවන් වුණේ Pirapakaran ගේ. Pirapakaran එක්ක සටන් කළා තමයි අපි තිරුකුණාමල නගරයේ බුදු පිළිමය ආරක්ෂා කළේ. දැන් අපිට මේ අවස්ථාවේ මේ බුදු පිළිමය ආරක්ෂා කරන්න අපිට රජයේ ඉන්න සහ වෙරළ ආරක්ෂක දෙපාර්තමේන්තුවේ ඉන්න ප්‍රභාකරන්ලගෙන් එක්ක සටන් කරන්න වෙලා තියෙනවා. ඒක හරිම ශෝචනීය තත්ත්වයක්.
அதாவது யுத்த காலத்திலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரிடமிருந்து புத்தர் சிலைகளை பாதுகாப்பதற்கு தாங்கள் போராட வேண்டியிருந்தது. ஆனால் இன்றைக்கு அரசியல் அமைப்பினுடைய காரணமாக அரசியல் அந்த தளத்திலே நின்று கொண்டிருக்கின்ற நவீன பிரபாகரன்களிடமிருந்து பௌத்தத்தையும் புத்தர் சிலைகளையும் பாதுகாக்க வேண்டி இருக்கிறது என்கிற ஒரு கருத்தை அவர் வெளிப்படையாக ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நவீன பிரபாகரன்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிடுவது இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசனுடைய தலைவர்களை, மிக முக்கியமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை, பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை, அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களை, இந்த அரசை மறைமுகமாக அப்படி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்து மக்களிடத்திலே காரசாரமான விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. எதை இவர் இப்படி குறிப்பிடுகிறார் என்று சொல்லி சொன்னால், இங்கே நடைபெற்று வருகின்ற சட்ட அரசியல் தீர்ப்புகளை இவர் மதவாதத்தோடு தொடர்படுத்தி காலங்காலமாக புரையோடி போயிருக்கின்ற மதவாத சிங்கள மனோநிலையோடு இவர் தொடர்படுத்த விளைகிறார். அது மட்டுமன்றி ஆயுத போராட்டத்தினுடைய தொடர்ச்சி என்கிற ஒரு அடிப்படையிலே ஆயுத போராட்டத்தினுடைய அந்த முகத்தையும் இங்கே அரசியல் தளத்திலே புகுத்துவதற்கான ஒரு செயற்பாடாக இதனை பார்க்க வேண்டி இருக்கிறது என்று சொல்லி அரசியல் வல்லுநர்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் விளக்கமறியல் தொடர்பான அந்த விவகாரம் மேலும் நீடிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற 28ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கிறது, அந்த கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியிலே மதத்தினுடைய பாதுகாப்பு என்கிற பெயரிலே பௌத்த மதத்தை நடைபெற்று வருகின்ற அரசியல் செயற்பாடுகளுக்கு உட்படுத்தி செல்லுகிற ஒரு விடயமாகத்தான் இதனை பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த கூற்றானது தேசிய நலனுக்கு குறித்து அரசாங்கம் முன்வைக்கின்ற அதாவது ஒரு அடையாள அரசியலை கேள்விகளுக்கு உட்படுத்துகின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்த பௌத்த சிங்கள மக்களுக்கு ஜனாதிபதியும் பிரதமரும் துரோகம் இழைக்கிறார்கள் என்று சொல்லி அவர் வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த துரோகத்தினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு பௌத்த குருமார்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களாம். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்று சொல்லி தன்னுடைய அந்த இனவாதத்தினுடைய முகத்தை ஒரு மதவாதமாக மாற்றுகின்ற ஒரு செயற்பாட்டை இவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி சமூக வழியிலே உரையாடப்படுகிறது. இந்த வழக்கு விசாரணையை பார்வையிடுவதற்காக கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் ஆளுநர் அனுராதா யகம்பத், அது மட்டுமன்றி மிகிந்தலை விகாரையினுடைய நாயக்க தேரர், மத்திய மாகாண முன்னாள் ஆளுநர், அவரோடு இன்னும் பல பௌத்த தேரர்களும் அங்கே வந்திருந்தார்கள். ஒரு காரசாரமான பதட்ட நிலை நிலவிய ஒரு பிராந்தியமாக அல்லது ஒரு பகுதியாக அந்த பகுதி நேற்று காணப்பட்டிருந்தது. இந்த திருகோணமலையிலே எழுந்திருக்கின்ற இந்த நிகழ்வு என்பது ஒரு புத்தர் சிலையை மையப்படுத்திய நிகழ்வு என்று சொல்லி நாங்கள் கடந்துவிட முடியாது. இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்ற அரசின் மீது முன்வைக்கப்படுகின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியாகவும் இது பார்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த நவீன Pirapakaran என்கிற இந்த சொற்றொடர் ஆயுத போராட்டத்தை இன்றைய அரசியலோடு நினைவுபடுத்தி எடுத்துச் செல்லுகிற ஒரு முயற்சி என்று சொல்லி சமூக வலைதளங்களிலே சில பதிவுகளை காண முடிகிறது. இதே நேரத்திலே இன்னும் ஒரு விடயம், கிழக்கிலே திருகோணமலை விவகாரம் என்று சொல்லி சொன்னால் வடக்கிலே தையிட்டி விவகாரம். இந்த விவகாரம் தொடர்பாக அரசுக்கு தமிழ் அரசியல் தரப்புகளில் இருந்தும் தமிழ் மக்களிடமிருந்தும் அழுத்தங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அரசு இந்த நீதி நியாயம் நல்லிணக்கம் என்று பேசுகிற அரசு ஒரு இரட்டை முகமாக செயற்படுகிறது. இரட்டை நீதியினுடைய கண்ணால் அது அதை பார்க்கிறது என்று சொல்லி தமிழ் தரப்பிலே இருந்து அரசுக்கு அழுத்தம் இருக்கிறது. இவ்வாறாக வடக்கிலே இந்த விடயங்கள் இருக்கு, கிழக்கிலே திருகோணமலை விவகாரங்கள் இருக்கு, அனுராதபுர விவகாரம். இப்படியாக இந்த அரசுக்கான ஒரு சவாலான ஒரு பரீட்சையாகத்தான் இது இருக்கிறது என்று சொல்லி அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். எப்படி இந்த அரசு இதை கையாள போகிறது என்று சொல்லியும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே நேரத்திலே விமல் வீரவன்ச ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் வழமையை போன்று தன்னுடைய இனவாத கருத்துக்களை அங்கே கக்கி இருக்கிறார். மிக முக்கியமாக திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய அழுத்தத்தின் பெயரால் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிக்குகள் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கரையோர வளங்கள் மற்றும் முகாமைத்துவ திணைக்களம் தாங்கள் சிக்கல்களை இதன் காரணமாக சந்திக்கப் போகிறார்கள் என்று சொல்லி அவர் வழமையை போன்று குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரத்தில் Sajith பிரேமதாசவனுடைய சில கூற்றுக்களும் இங்கே உற்று நோக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. இதே Sajith பிரேமதாஸ் அவர்களுக்கு தமிழ் தேசிய கட்சிகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தங்களுடைய ஆதரவு நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் Sajith பிரேமதாசவனுடைய காலத்திலே வடகிழக்கிலே விகாரைகள் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டது என்பதை மறந்துவிட முடியாது. இதே நேரத்திலே Sajith பிரேமதாச இந்த திருகோணமலை விவகாரம் பேசப்பட்ட பொழுது பாராளுமன்றத்திலே கடுமையான விவாதங்களை முன்வைத்திருந்தார். அது மட்டுமன்றி அவரும் ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது ஜனாதிபதி இங்கே வடக்கிற்கு வந்து பொங்கலை உண்கிறார். பொங்கலை உண்ட பிற்பாடு ஜனாதிபதியினுடைய கருத்துக்கள் பௌத்த மதத்திற்கு எதிரானதாக இருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நாட்டிலே பௌத்த மதம் தொடர்பான விடயங்கள் சட்டத்தினுடைய உச்ச வரம்பிற்கு உட்பட்டவை என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக இந்த வடகிழக்கிலே 1000 விகாரைகளை அமைப்பதற்கு காரணமாக இருந்த அவர் குறிப்பிட்டிருக்கிற இன்னும் ஒரு விடயம், இந்த நாட்டினுடைய அரசியல் யாப்பிலே சாதாரண சட்டத்திற்கு உட்பட்டதல்ல இந்த பௌத்தம், அது உயரிய சட்டத்திற்கு உட்பட்டது என்று சொல்லி குறிப்பிட்டு இந்த பௌத்த மக்கள், அதாவது நாட்டிலே வாழுகின்ற பௌத்த மக்கள் எங்கும் சென்று அவர்கள் வழிபடலாம். ஜனாதிபதியினுடைய கருத்து என்பது இந்த போயா தினத்திலே சில் எடுப்பதற்காக அவர்கள் அனுராதபுரத்திலே இருக்கின்ற ஜேதவன ராமிய போன்ற விகாரைகளை விடுத்து இங்கே வடக்கிற்கு வருகிறார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்ட கருத்து என்பது இனவாதமற்ற போக்கு இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதை Sajith பிரேமதாஸ் இன்னும் ஒரு முறையிலே சுட்டிக்காட்ட விளைகிறார். அதாவது இந்த கருத்து என்பது ஒரு அடிப்படைவாத கருத்து என்பதை அவர் சுட்டிக்காட்டி தன்னுடைய கருத்தை தெற்கிற்கு ஒரு இனவாதத்தினுடைய முகமாக, பௌத்தத்தினுடைய முகமாக வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் மறந்துவிட முடியாது. இப்படி இந்த திருகோணமலை விவகாரத்தையும் தையிட்டி விவகாரத்தையும் வைத்து அரசுக்கு ஒரு பல பரீட்சையை போன்று எதிர்கட்சிகள், அதாவது ஆசனங்களில் அமர்ந்திருக்கிற அமைச்சர்கள் என்று சொல்லி பலரும், முன்னாள் அமைச்சர்கள் என்று சொல்லி பலரும் பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்ற இந்த காலப்பகுதியிலே 2002ஆம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை காலத்திலே இடம்பெற்ற முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்றை சுட்டிக்காட்டி ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்த நாட்டிலே யுத்தத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு இனக்குழு என்கிற ஒரு அடிப்படையில் முஸ்லிம் மக்கள் சார்பாக அன்றைக்கு 2002ஆம் ஆண்டிலே சமாதான பேச்சுவார்த்தை காலத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாம். அவர் கிளிநொச்சியிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை Pirapakaran அவர்களை சந்தித்ததாகவும், அந்த காலப்பகுதியிலே தங்களுக்கு ஹலால் அடிப்படையிலான உணவு பரிமாறப்பட்டது என்று சொல்லியும், அங்கே பரிமாறப்பட்ட உணவை உண்பதற்கு தாங்கள் சற்று தயக்கமாக இருந்தபோது, இல்லை இது உங்களுடைய முறைப்படி சமைக்கப்பட்ட உணவு என்று சொல்லி தனக்கு சமையல் செய்த ஒரு சமையல்காரரை அறிமுகப்படுத்தியதாகவும், அதே நேரத்திலே தொழுகைக்கான நேரத்தை ஒதுக்கி தந்ததாகவும், இது உங்களுக்கான தொழுகை நேரம், நீங்கள் சென்று தொழுது விட்டு வாருங்கள், அதற்கான ஏற்பாடுகள் இங்கே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி அதற்கான நேரத்தை ஒதுக்கி தந்ததாகவும் தன்னுடைய உரை ஒன்றிலே குறிப்பிட்டிருக்கிறார்.
விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை தொடங்கி கிட்டத்தட்ட 4.5 மணித்தியாலங்கள் நாங்கள் கதைத்திருப்போம். மிகப்பெரிய ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விருந்து விசாரமும் நடந்தது. பேச்சுவார்த்தையின் நடுவிலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் நடந்தது. ஒரு 12:20 மட்டில பேச்சுவார்த்தை நடுவிலே விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னார், இப்ப நாங்க பேச்சுவார்த்தையை கொஞ்சம் இடைநிறுத்தி உங்களுடைய தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, நீங்கள் தொழுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம், தொழுது விட்டு வாருங்கள் சொன்னார். நாங்களும் ஆச்சரியப்பட்டு போனோம். எங்களுக்கு தூர பயணம் என்ற காரணம் கசர் ஜம்மு செய்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இருந்த எங்களுக்கு வக்து நேரத்திலே தொழுவதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் எங்களிடம் சொல்லுகிறாரே என்று நாங்களும் கொஞ்சம் பிரமித்து போனோம். தொழுகை முடிந்த பிற்பாடு எங்களுக்கு விமரிசையான ஒரு விருந்து உபசாரம், அது எல்லா விதமான மாமிசங்களும் இருந்தது.
இந்த விடயங்கள் இன்றைக்கு வடக்கில் மட்டுமல்ல தெற்கிலும் சிங்கள ஊடகங்களிலும் அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. தமிழ் மக்களை இனவாதத்தினுடைய முகங்களாக பார்க்கின்ற அதே நேரத்திலே நான் முன்னர் குறிப்பிட்டதை போன்று சரத் வீரசேகர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் யுத்த காலத்திலே பிரபாகரன்களிடமிருந்து புத்தர் சிலைகளை பாதுகாக்க வேண்டி இருந்தது என்று சொல்லி அவர் தன்னுடைய உரையிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த இடத்திலே ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். யுத்த காலத்திலே இந்த வடகிழக்கிலே விகாரைகள் சிதைக்கப்படவில்லை என்பது சாட்சியமாக இருக்கிறது. அதற்கு சாட்சியாக இன்றைக்கு நிமிர்ந்து நிற்கிறது நயினாதீவினுடைய நாகவிகாரை. அது மட்டுமின்றி அன்றைக்கு யாழ்ப்பாண நகரத்தினுடைய மத்தியிலே இருக்கின்ற ஆரியகுளம் விகாரை கூட அதற்கு உதாரணமாக இருக்கிறது. கந்தரோடை தமிழ் பௌத்தத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. இந்த விகாரைகளை எல்லாம் அன்றைக்கு நினைத்திருந்தால் அழித்திருக்கலாம், புத்தர் சிலைகளை சிதைத்திருக்கலாம். ஆனால் இவை எதுவுமே இடம்பெறவில்லை என்பது இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆகவே சரத் வீரசேகர் அவர்களுடைய கருத்து என்பது நிராகரிக்கப்பட வேண்டிய கருத்தாக இருக்கிறது. நாங்கள் ரவூப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்ட விடயத்துக்கு வருவோம். அவர் குறிப்பிட்ட விடயம் என்பது தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் முஸ்லிம் மக்கள் தொடர்பாக கொண்டிருந்த அந்த கரிசனை மட்டுமல்ல, சந்தர்ப்பங்களை எப்படி அவர்களுடைய அந்த இறைமையை பாதிக்காத வகையிலே சரியாக ஒழுங்குபடுத்துவது என்பதற்கான ஒரு சான்றாக இருக்கிறது என்று சொல்லி மக்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். இதே நேரத்திலே சில தமிழ் பேசுகின்ற முஸ்லிம் மக்கள் சில கருத்துக்களையும் இதற்கு எதிர்வினையான கருத்துக்களை இட்டிருக்கிறார்கள். அந்த விடயங்களையும் அவதானிக்க முடிந்தது. அதாவது அந்த காலப்பகுதியிலே முஸ்லிம் மக்களுடைய ஏக பிரதிநிதியாக, அதாவது ஒரு ஏக ஒரு அமைப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தான் காணப்பட்டு அதனுடைய தலைவர் என்கிற ஒரு அடிப்படையிலே விடுதலை புலிகள் அமைப்பாலே அவர்களுக்கு ஒரு அரச மரியாதையோடு ஒரு நல்ல வரவேற்பு வந்து கொடுக்கப்பட்டது. ஆகவே அந்த இடத்திலே இந்த சுதேச இனமாக முஸ்லிம் மக்களை அன்றைக்கு பதிவு செய்வதற்கு ஏன் நீங்கள் தயங்கினீர்கள் என்கிற ஒரு கேள்வி விடப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இந்த பதிவு செய்தல்களை அல்லது அந்த விடயங்களை முன்னெடுத்து செல்லுவதற்கு எது உங்களுக்கு தடையாக இருந்தது? விடுதலை புலிகள் தடையாக இருந்தார்களா அல்லது அரசு தடையாக இருந்ததா? இப்படி பல்வேறு கேள்விகளை மக்கள் முன்வைத்திருந்ததையும் நாங்கள் அவதானிக்க முடிந்தது. இது எவ்வாறு இருந்தாலும் இன்னொரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார் தன்னுடைய உரையிலே. அதாவது கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம் மக்களிடம், முஸ்லிம் வியாபாரிகளிடம் கப்பம் அறவிட்டு தொடர்பான ஒரு விடயம். ஆகவே தலைவருடைய அவருடைய அந்த கட்டளையை மீறி அல்லது அந்த ஆலோசனையை மீறி சில கிழக்கு மாகாண தளபதிகள் அந்த கப்பத்தை அறவிட்டிருந்தார்கள் என்று சொல்லியும் இந்த விடயம் தொடர்பாக தலைவரோடு உரையாடியதாகவும், ஆனால் பிற்காலத்திலே அப்போதைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த Tamilselvan அவர்களிடம் தான் அடிக்கடி உரையாடியதாகவும் ரவுப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். சமகாலத்திலே இடம்பெற்று வருகின்ற இந்த நிகழ்வுகளின் மத்தியிலே இந்த உரையும் ஒரு கணிசமான அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கின்ற பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான பல்வேறு விடயங்களையும் தொடர்ச்சியாக அழைத்து வருவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்திலே.